ஆன்மீக அன்பர்கள் எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழ் வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி 11/6/2025 ஜூன் மாதம் புதன்கிழமை. இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகுகாலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:53 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:59 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று இரவு 8:59 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:10 வரை பத்திரை, பின்பு பிற்பகல் 1:53 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு 8:53 வரை பரணி, பின்பு கார்த்திகை. பரணிக்கும் கிருத்திகைக்கும் இன்று வந்து சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் மேஷ ராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவதால் நீங்கள் எடுக்கின்ற செயல் ஒன்று ஒன்றும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த சமூக பணி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் தலையில்லாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. இந்த விதண்டாவாத பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுடைய கையிருப்பை கரைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நாள் அமைது, கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிஷபராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உடன் பிறந்தவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிகக்கூடிய காலகட்டமாகும். கணவன் மனைவியிலே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய நம்முடைய அறிமுகம் கிடைக்க போது நம்முடைய மதிப்பு அதிகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அரசு வழியில் என்ன அனுகூலம் அந்த அனுகூலம் சிறப்பாக அமைய போகுது. இந்த வழக்கு விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக திருப்ப வரக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. வியாபாரத்துக்கு புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பண வரவுகள் எல்லாம் சாதகம் அமையக்கூடிய காலகட்டமாகும். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டு செய்யும் போது கொஞ்சம் வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. உத்தியோகத்திலையும் சரி, பிஸ்னஸையும் உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதால அந்த திறமை மூலம் உங்களுடைய ஒரு முன்னேற்றம் உயர்வு கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. கடகராசி அன்புக்கு பார்த்தவங்களுக்கு உங்களுடைய விமர்சன பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஒரு தேவையற்ற மன வருத்தத்தை கொடுக்கும். அதனால் தேவையற்ற விமர்சன பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. உங்களுடைய வருமானங்கள்லாம் சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒரு அருமையான நிலை இருக்குது. உங்களுக்கு என்ன வீட்டுக்கு தேவையோ அந்த வீட்டுக்கு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய நபர் கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. தள்ளி போன சில காரியங்கள்லாம் மீண்டும் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் சவாலான செயலை கூட செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அக்கம் பக்கத்தில் வந்து கொஞ்சம் உங்களுடைய மதிப்பு மரியாதை வரப்போது உங்களுடைய புதிய ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த உங்களுக்கு அமைப்புகிறது. சிம்மராசி அன்பு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய உறவு நிலையில் கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்க போகுது. அதனால் எந்த விஷயத்தையும் நீங்கள் ஈஸியாக செய்யலாம். நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த சில சிக்கலை நீங்கள் கண்டிப்பாக சமாளிக்க போகிறீங்க. மனதுக்கு பிடித்த மகிழ்ச்சியான செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதனால் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்க போது உங்களுக்கு. சக ஊழியராக ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி நிம்மதி ஏற்பட போது உங்களுக்கு. தனிப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமாகும். பெரிய கூடிய ஆலோசனையும் ஆசையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கல்வியில் இருந்த சில குழப்பங்கள் தடுமாற்றங்கள்லாம் நீங்கள் ஒரு தெளிவை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி அன்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. மனதில் ஒரு புதிய நம்பிக்கை தோன்ற போது உங்களுக்கு. இது வரைக்கும் இருந்த சில ஒப்பந்தங்கள்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த நீண்ட நேரம் கண் விழித்து கொஞ்சம் தவிர்த்துடுங்க. உத்தியோக சூட்சுமங்களை அறிந்து நீங்கள் கொஞ்சம் செயல்படுங்க. அதே மாதிரி விளையாட்டு விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நாள் அமைகிறது உங்களுக்கு. துலாமரசு சென்று பார்த்தவங்களுக்கு இப்படி பயணங்களை ஒரு புது அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கல்வியில் இருந்து வந்த ஆர்வம் இன்மையெல்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. காலடி முன்ன ஆதாயத்தை பெற போகிறீர்கள். உங்களுடைய மனை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு சிந்தித்து செயல்படுத்தி முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. அலுவலகத்தை கொஞ்சம் புது புது வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய மூத்த உடன்பிறவையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து பயன்படுத்திங்க. ஒரு செயல்பாடில் கொஞ்சமாக சோறு ஏற்பட போகுது. மற்றவங்கள விஷயங்களுக்கும் மற்றவங்கள கருத்துக்களும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அது கொஞ்சம் மதிப்பு கொடுத்தா நல்லது உங்களுக்கு. கலைத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய மருமக நோயில் சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய காலகட்டமாகும். சில விஷயங்களை மனம் விட்டு பேசலை, சில விஷயங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடிய நாளாக அமையுது. கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது உங்களுக்கு. வெளியே தொடர்பான கல்வி வாய்ப்புகள்லாம் நல்லா அமைய போகுது. எதிர்பாராத வரவுகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்பட வரக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது உங்களுக்கு. எதிர்மறை விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நல்லா அமைகிறது. மகர ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனை ஏற்பட போகுதுங்க. ஆனால் பார்த்துங்க, உத்தியோகம் தொடர்பான பணிகளை கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய அனுபவ பேச்சை ஒரு விஷயத்தையும் செயல்படக்கூடிய ஒரு ஒரு பேச்சும் ஒரு செயலும் அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலை இருக்க போது உங்களுக்கு மனதுக்கு நிறைந்த சில காரியங்களை நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் இடுபுற சில விஷயங்களை திடீர் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்லாம் கொஞ்சம் சூப்பராக நடக்க போகுது. உங்களுக்கு குடும்பத்தை கொஞ்சம் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற போகிறீங்க. நீங்கள் வியாபாரத்தில் சில தந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தி வியாபாரத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு மருத்துவ தொடர்பான பொருட்கள்லாம் கொஞ்சம் வியாபாரம் செய்கிற நல்லா வியாபாரம் நல்லா இருக்க போது உங்களுக்கு மனதில் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகும். சமூக பணி இருப்பவர்களுக்கு ஒரு செல்வம் அதிகக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த நாள் அமைகிறது. மீனராசி அன்பருக்கு பார்த்திங்கன்னா உடைய ஆராய்ச்சி தொடர்பான செயல்பாடுலாம் கொஞ்சம் ஒரு எதிர்பார்த்த என்னவோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு வியாபாரத்தை சிறு சிறு இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையும், மாறுபட்ட சில அணுகுமுறையில் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக அதுக்கு தீர்வு காண போகிறீங்க. நீங்கள் உத்தியோக பண்ண ஒரு உயர்வு ஏற்பட போகுது. உங்களுக்கு உடன் பிறந்தவங்க மூலம் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த வெளி வட்டத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவம் நிறைந்த நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.